முதல்வர்களின் சொத்து மதிப்பு. இந்தியாவில் மொத்தம் 31 மாநில முதலமைச்சர்கள் இருக்காங்க. அவங்களாம் தேர்தல் பிரமாண வாக்கு மூலத்தில் சொத்து மதிப்பை தெரிவிக்கணும். அப்படித்தான் அவங்க சொத்து என்னன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. அதை ஏடிஆர் நிறுவனம் தொகுத்து வெளியிட்டிருக்கு. இந்தியாவின் தனிநபர் வருமானத்தை விட முதல்வர்களின் சொத்து 7 மடங்கு அதிகம். இந்தியாவிலேயே அதிக சொத்து வச்சிருக்கிற முதல்வர் சந்திரபாபு நாயுடு. அவர் தான் நம்பர் 1. அவரோட சொத்து 931 கோடியாம். நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் 14வது இடத்துல இருக்கார். அவரோட சொத்து கிட்டத்தட்ட 8 கோடி. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா தான் இருக்கிறதுலேயே ஏழை முதல்வர். அவங்க சொத்து 5 லட்சம் தானா. ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லாவோட சொத்து 55 லட்சமா. அவர் ரெண்டாவது இடத்துல இருக்கார். கேரள முதல்வர் பினராயி விஜயன் 1 கோடி சொத்தோட மூணாவது இடத்துல இருக்கிறார். இது அதிகாரப்பூர்வ கணக்குங்க. கணக்கு காட்டாமல் இன்னும் எவ்வளோ சொத்து இருக்கோ நமக்கு தெரியாது.